காரடையான் நோன்பு பற்றின தகவல்கள் எங்களுக்காக பகிர்ந்து கொள்ள முடியுமா?
மாசி மாதத்தினுடைய கடைசி நாளில் இந்த விரதத்தை தொடங்கணும். அப்போ மாசி மாதத்துடைய கடைசி நாளில் விரதம்னா எச்சில் கூட விழுங்கக்கூடாது, அதுதான் விரதம். எதுவுமே சாப்பிடாம விரதம் இருந்து மறுநாள் காலையில் விரதத்தை முடிக்கணும். இதுதான் காரடையான் நோம்பினுடைய மகத்துவ பலன்கள். அப்போ தான் அவங்க மகத்துவத்தை அடைய முடியும். அம்மனை வணங்குவது, அம்மன் கோவிலுக்கு செல்வது, அம்மனுடைய அருளாசிகளை பெறணும்னு நினைக்கக்கூடிய எல்லோருக்குமே இந்த சேனல் வாயிலாக ஒன்று சொல்லிக்கிறேன். இரவு நேரத்தில் அம்பாளை, அதாவது பெண் தெய்வத்தை வணங்க வேண்டிய தருணமே மாலை சூரியனுடைய மறைவுக்கு பிறகுதான். பூஜை என்றாலே நீங்கள் விரதம் இருந்தாலே நீங்கள் வந்து விரதம் இருந்துட்டு நீங்கள் சாப்பிட்றது மட்டுமே விரதம் அல்ல, நீங்கள் 10 பேருக்கு அங்கே சாப்பாடு போடணும். இந்த கார அடையை நாம் வந்து தயார் பண்ணி ஒரு பக்கம் வச்சுக்கணும். இதுதான் அம்பாளுக்கு வந்து ப்ரெசண்டாக கொடுக்குற விஷயம் அந்த இடத்துல. இது வந்து வழக்கம் போல் அந்த மாவு, அந்த உருகாத எண்ணெய், இதுதான் அந்த படையலாக அங்கே இருக்கும். திருமணம் ஆகாதவர்களும் இதில் கலந்துக்கலாம். அவங்க வந்து ஒரு மஞ்சள் கயிறு, திருமணம் ஆகணுமேனு வேண்டி வெறும் மஞ்சள் கயிறை அந்த அம்மா பாதத்தில் வச்சிடலாம். அந்த பூஜையில் நல்ல வரன்களாக, நல்ல கணவர்களாக கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த பூஜையின் மூலமாக உண்டு. ஏன்னு கேட்டால், ஒரு திருமணமான ஒரு பெண், குடும்பத்தில் இருக்கிற பெண் வாழ்த்தி நீ சீக்கிரமாக இல்லறத்துக்கு வா அப்படின்னு சொல்லி அழைப்பதை போன்ற அந்த நிகழ்வு அது. இந்த பூஜை வந்து திருமணமானவர்களுக்கு மட்டுமே இல்லை, திருமணம் ஆகாத பெண்களுக்கும், திருமணம் ஆகாமல் தடைபட்டு கொண்டிருக்கக்கூடிய பெண்களுக்கும் இந்த தடைகளை தகர்ப்பதற்கான ஒரு அற்புதமான பூஜை தான் karadaiyan nombu.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக சிறப்பு நேர்காணல்ல பிரபஞ்ச ஜோதிட ஆராய்ச்சியாளர் ராஜசூரியன் சார் தான் இருக்காரு. ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த நிறைய கேள்விகளுக்கு அவரிடம் விளக்கம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம், பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா, நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா சார்?
அதுக்கு முன்னால் itamilthaai மையன்பர்களுக்கு உங்கள் ராஜேஸ்வரியின் அன்பு வணக்கம். அற்புதம், ஆனந்தம். சொல்லுங்கள்.
ஸோ வர 14ஆம் தேதி மார்ச் 14 karadaiyan nombu வருது இல்லையா? ஸோ பெண்களுக்கு ஒரு சிறப்பான நாள் அப்படின்னே சொல்லலாம்.
ஆமாம்.
அந்த காரடையான் நோன்பு பற்றின தகவல்கள் எங்களுக்காக பகிர்ந்து கொள்ள முடியுமா?
நீங்கள் சொன்னதை வந்து மாற்றுக்கிறது இல்லை. பெண்களுக்கான சிறப்பான நாள் அப்படிங்கிறத விட இது வரம் வாங்கி வந்த கணவர்களுக்கு சிறப்பான நாள்னு கூட வச்சுக்கலாம். ஏன்னா அந்த காரடையான் நோன்பை கணவனின் நலம் கருதி தான் அந்த பெண்கள் வந்து விரதம் அனுஷ்டிக்கிறாங்க அப்படிங்கிறது. இது சத்தியவான் சாவித்திரி காலத்தில் உருவானதாக நம்முடைய பண்டைய வரலாறு சொல்லுது. இதில் ஒரு பெரிய ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்ட்டா, அதாவது இல்லறவியல் நல்லறவியலாக மாறுறதுக்கான ஒரு அனுமானமாகவும் இந்த பண்டிகையை இந்த விரதத்தை நம்ம எடுத்துக்கலாம். இந்த விரதம் என்பது அதான் அன்றைய நாளில், அதாவது ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா நாம் ஒரு ஜோதிடராக இருப்பதால் இதெல்லாம் நம்ம ஆராய்ச்சி பண்ணுறோம். பிரபஞ்ச ஜோதிட ஆராய்ச்சியாளராக நான் கிட்டத்தட்ட ஒரு 20 ஆண்டுகளுக்கு மேலே இதை ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கேன். முழுக்க முழுக்க எல்லாமே இந்த ஜோதிடங்கிறதே வந்து சித்தர்கள் சொல்லிய, சித்தர்களால் தரப்பட்ட இந்த பூமிக்கு மக்களுக்கு தரப்பட்ட ஒரு கலை தான் ஜோதிடக்கலை. இந்த வானியல் சாஸ்திரம். இந்த வானியல் சாஸ்திர கணக்கின்படி பார்த்திங்கன்னா அன்னைக்கு அதாவது பங்குனி மாதம் துவங்குற நாள் அது. அப்போ மாசி மாதம் முடிகிற நாள். அதாவது சூரிய பகவான் வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து மீனத்துக்கு நுழையக்கூடிய டைம் அது. மீன ராசிக்குள்ளே பிரவேசிக்கக்கூடிய காலம் அது. அப்போ இதுக்கு முன்னால் அவர் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகக்கூடிய அந்த தருணம். இதை அன்றைய காலத்தில் சத்தியவான் சாவித்திரியில் சாவித்திரி அம்மா வந்து ஒரு முடிவு பண்ணுறாங்க. இந்த தகவல் வந்து வெளியில் சொல்லப்படலை, நம்ம சேனலில் இந்த உண்மையான விஷயத்தை சொல்லுவோம். அப்போ அவங்க குருமார்களாக நினச்சி, ஏன்னா யாராவது ஒருத்தரை குருவாக எடுத்திருப்பாங்க. அப்படி போகும்போது ஒரு ஆலயம் சார்ந்தவங்களாக கூட அவங்க இருந்திருக்கலாம். ஒரு பெரியவர்கிட்ட போய் கேட்குறாங்க, ஐயா இந்த மாதிரி ஒரு சூழல், நான் என்ன செய்வது அப்படின்னா அவர் வழிகாட்டுறார். இந்த மாதிரி நீ வந்து இந்த தருணத்தில் இந்த காலகட்டங்களில், அதாவது உனக்கு கும்பத்தில் சூரியன் இருக்கக்கூடிய கடைசி நாள் உன்னுடைய விரதத்தை மேற்கொண்டு அதை வந்து மறுநாள் முடிக்கணும்னு சொல்கிறார். அந்த சூரியன் வந்து கரெக்டாக பங்குனி மாதம் 1ஆம் தேதி மீனத்துக்குள்ளே பிரவேசம் பண்ணுது. அந்த டைமிங்கில் விரதத்தை முடிக்கணும் அப்படின்னு. இப்போ இருக்க விரதம் இருக்கக்கூடியவர்கள் எல்லாமே பங்குனி 1ல் தான் அதை செய்கிறாங்க. அப்படி அல்ல, 2 மாதங்களுக்கு இணக்கமான 2 மாதங்களுக்கு இடைவெளியில் உருவாகக்கூடிய ஒரு விரத அனுஷ்டானங்கிறத நம்ம இந்த பதிவின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கணும், மக்களுக்கு சொல்லிடுறோம். அதாவது என்ன அப்படின்னா, இப்போ வந்து மாசி மாதத்தினுடைய கடைசி நாளில் இந்த விரதத்தை தொடங்கணும். அப்போ மாசி மாதத்துடைய கடைசி நாளில் விரதம்னா எச்சில் கூட விழுங்கக்கூடாது, அதுதான் விரதம். இல்லாட்டி விரோதம் என்று சொல்லப்படும். என்னுடைய பார்வையில் விரதம் அப்படின்னா வந்து எதற்காக இருக்கிறோமோ அதை நோக்கிய கவனமும் அதை நோக்கிய எண்ணமும் நமக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கணுங்கிறதுக்காக தான் மாற்று விடயங்களில் நம்முடைய எண்ணம் போகக்கூடாதுங்கிறதுக்காக தான் எதையும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி வச்சாங்க பெரியவங்க. வேறு ஒன்றும் இல்லை, நம்ம சாப்பிட்ற உணவுகள்லாம் நம்முடைய எண்ணங்களை மாற்றுங்கிறது உண்மையான விஷயம். அதை பற்றி அடுத்த தகவல் நம்ம பேச தான் போகிறோம், என்னென்ன உணவுகள் என்னென்ன செய்ய போகுது. அப்போ உணவுலாம் அன்றைக்கி இல்லாமல் விரதம் இருந்து ஒரே நினைவாக இருந்து கணவனின் நலம் கருதி, அதாவது நாங்கள் நீண்ட காலம் வந்து என்னுடைய கணவன் உயிரோடு இருக்கணும், அவருக்கு ஆயுள் நலம் சிறப்பு எல்லாமே சிறப்பாக இருக்கணும், எங்களுடைய குடும்ப வாழ்க்கை இனிமையாக இருக்கணும் அப்படின்னு வேண்டப்படுற கணவனுக்காக வேண்டிக் கொள்ளக்கூடிய இந்த பிரத நிகழ்வு தான் இந்த விஷயம். அப்போ இந்த காரடையான் அப்படி சொல்லிட்டார் அவர். என்ன வச்சு படைச்சு சாமியை கும்பிட்றதுன்னு அந்த அம்மா கேட்குது. அப்போது உனக்கு என்ன, உன் கையில் என்ன இருக்கோ, அவர் வந்து எந்த சித்தர்களுமே இது வரைக்கும் எல்லா பரிகாரங்களுக்கும் ஒரு சில பரிகாரங்களை தவிர மற்றதுக்கெல்லாம் உங்களால் என்ன இயலுமோ செய்யுங்கன்னா அந்த காலத்தையும் சொன்னாங்க. சரி ரைட்டு, எதை வச்சு உனக்கு படைக்க விருப்பம் இருக்கோ சாமிக்கு வச்சு படைச்சு விரதத்தை நீ குடிச்சுக்கம்மா, சாமிக்கு படைக்கிறது உன் விருப்பம் தான் அப்படின்ட்டு போயிட்டார் அவர். அப்போ மீண்டும் அந்த அம்மா கேட்குது, ஐயா எனக்கு அவ்வளோ அறிவு பற்றாது, ஸ்பெஷலாக இன்றைக்கி உள்ள ஸ்டேட்டில் நம்ம பேசணும், ஸ்பெஷலாக என்ன செஞ்சால் நமக்கு இன்னும் அந்த விரதம் வந்து கைகூடும் அப்படிங்கிறார்.
ம்.
ஒன்றும் இல்லை, குருவுக்கு உண்டான பதார்த்தங்கள் என்ன ஏதாவது இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா பிரகஸ்பதிங்கிற ஒரு குரு வந்து ஜாதக ரீதியாகவே வந்து முழு சுபர்னு அவருக்கு பேர். முழு சுபர், குரு வந்து முழு சுபர். அதில் நிறைய கிரகங்கள் பாபர்லாம் இருக்காங்க, பாபர் சுபர் அப்படிலாம் வரும். அதில் குரு வந்து முழு சுபர். அப்போ குருவுடைய தானியமான ஏதாவது ஒன்று உனக்கு கிடைச்சிச்சின்னா நல்லதுமா அந்த நேரத்தில் அப்படின்னு. அப்படியா அப்படின்ட்டு அது என்ன அப்படின்னு கேட்கும்போது கொண்டக்கடலை.
ம்.
இது காராமணிங்கிற பேரில் இன்றைக்கி நிறைய இடங்களில் சொல்லுவாங்க. வடைப்பருப்புக்கு பேர் காராக்கடலை. அந்த காராக்கடலைன்னே அதுக்கு ஒரு பேர் வந்துருச்சு, காராக்கடலைன்னு.
ம்.
இன்றைக்கி நிறைய இடங்களில் ஒவ்வொரு ஊருக்கு தகுந்த மாதிரி பேசுவாங்க. சரி அப்படின்ட்டு அந்த அம்மா இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் அது கிடைக்குது அந்த அம்மாவுக்கு. அதனால் அதில் வந்து அடை, கார அடை சுற்றி, அதான் கார அடையான் நோம்புன்னு அதுக்கு பேர், வேறு ஒன்றும் இல்லை.
ம். ம்.
அப்போ அந்த கார அடை தான் கிடைக்குது, அது அந்த காராமணி கிடைக்குது அதுக்கு. சரி, குருவுக்கு உகந்தது அப்படின்னு அதுதான் முக்கியம். அதில் குரு, அதாவது இங்கே கூட பாருங்கள், கிரகங்கள் சார்ந்து தான் நம்முடைய கலாச்சாரம் வழி வழியாக வந்திருக்கு. அப்போ இந்த பிரபஞ்சத்தை, இந்த பூமியை வந்து கிரகங்கள் ஆண்டுகிட்டு இருக்கு. கிரகத்தை நாம் நிர்ணயம் செய்து அதன்படியாக சில காரியங்களை ஈட்டும்போது நமக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படுதுங்கிறது நம்முடைய முன்னோர்கள் நமக்கு கொடுத்த வழிமுறைகள். அப்போ இந்த அம்மா என்ன பண்ணும், இந்த காரா கடலை எடுத்துக்குது. அப்புறம் வீட்டில் இருந்த பச்சரிசி மாவு இதெல்லாம் எடுத்துக்குது. இப்போ அம்மனுக்கு வந்து பண்டிகை காலங்கள்லாம் மாவடித்து
ஆமா.
மாவிளக்கு.
மாவிளக்கு பூஜையெல்லாம் பண்ணுவாங்க. இந்த சேம் டிட்டோ அது வந்து அதுதான்.
ம்.
நீங்கள் மாவிளக்காகவும் வச்சுக்கலாம். மாவை உருண்டை பிடிச்சி அதில் என்ன மாதிரி வேணாலும் வெள்ளை, அதாவது பச்சரிசி என்பது சந்திரன் எங்கள் பார்வையில், குரு சந்திரன் சேர்க்கை வருது இங்கே என்னுடைய பார்வையில். இதை கூட நான் ஆராய்ச்சி பண்ணி பார்க்குறேன். குரு சந்திரன் நிகழ்வு வருது. அப்போ குருச்சந்திரன் சேர்ந்தாலே குருமங்கள யோகம், அதாவது குரு சந்திர யோகமாக மாறுது. இந்த குருச்சந்திர யோகமே பெரிய வாழ்க்கையில், அது ஒரு மனிதனுக்கு ஜாதக ரீதியாக அந்த வாய்ப்பு இருந்தால் அவன் மிகப்பெரிய தனவந்தனாகவும் அதே மாதிரி ஆயுள் ஆரோக்கியம் பெற்றவனாகவும் இருப்பான்னு சொல்லி ஜாதக அலங்காரம் சொல்லுது நமக்கு. அப்போ இந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இங்கே காராக்கடலை இதை வந்து அடையாகவும் அந்த அம்மா பண்ணது விரதம் இருக்குது.
ம்.
எங்கே எப்போ இருந்து விரதம், இதுதான் மிக முக்கியமான தகவல். அதாவது காரடையான் நோம்பினுடைய விரதம் மாசி மாதத்தினுடைய கடைசி நாளில் துவங்கிடணும். கடைசி நாளில் ஒரு, அதாவது அதிகாலையிலேருந்து அது ஆரம்பம். அன்றைக்கு எதுவுமே சாப்பிடக்கூடாது. பங்குனி மாதத்துடைய முதல் நாள் கரெக்டாக சூரியன் வந்து மீனத்துக்கு உள்ளே வந்த பிறகு அந்த பஞ்சாங்கத்தை பார்த்தா தெரியும் எத்தனை மணிக்கு சூரியன் வந்து மீனத்துக்கு உள்ளே வர்றார் அப்படின்னு பார்த்துட்டு, ஒரு அதிகபட்சம் ரொம்ப நேரம்லாம் இருக்காது, 9 மணிக்கு உள்ளாகவே தான் எல்லாமே முடியும். அது 6 மணிக்கு கூட இருக்கலாம். அந்த டைமிங் தான் பூஜை நேரமாக அவர்கள் வைத்து கொள்ள வேண்டும். அப்போ இது அந்த ஒரு நாள் முழுக்க இருக்க முடியுமானா இருக்கணும். இருந்தால் அதுதான் சிறப்பு. அதாவது சத்தியவான் சாவித்திரிக்கும் போது சாவித்திரியுடைய விரத நோன்பு அப்படித்தான் இருந்தது. அப்படி இருந்தால்தான் அவ்வளோ பெரிய மிகப்பெரிய மகத்துவமான சில காரியங்களை அவங்களால செய்ய முடிஞ்சது. இழந்த, அதாவது கணவனை வந்து மீட்டி கொண்டு வர முடிஞ்சிருக்கு அந்த அம்மானாலேன்னா அந்த அம்மாவுடைய விரதத்தினுடைய வலிமை தான்.
ஆமா.
அப்போ அந்த மாதிரி அந்த 24 மணி நேரம் எதுவுமே சாப்பிடாம விரதம் இருந்து மறுநாள் காலையில் விரதத்தை முடிக்கணும். இதுதான் காரடையான் நோம்பினுடைய மகத்துவ பலன்கள். அப்போ தான் அவங்க மகத்துவத்தை அடைய முடியும். ஒன்று. ரெண்டாவது, இது வந்து முதல் நாள் இதெல்லாம் இந்த பொருளெல்லாம் சேகரிச்சுட்டு விரதம் இருக்கணும். அன்று இரவு இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணணும். இரவில் தான் ப்ரிப்பேர் பண்ணணும். காரணம் என்னென்னா சந்திரபலம் இரவில் தான் நடக்கும். அம்மனை வணங்குவது, அம்மன் கோவிலுக்கு செல்வது, அம்மனுடைய அருளாசிகளை பெறணும்னு நினைக்கக்கூடிய எல்லோருக்குமே இந்த சேனல் வாயிலாக ஒன்று சொல்லிக்கிறேன். இரவு நேரத்தில் அம்பாளை, அதாவது பெண் தெய்வத்தை வணங்க வேண்டிய தருணமே மாலை சூரியனுடைய மறைவுக்கு பிறகுதான். இரவு நேரத்தில் தான் பரிபூர்ணமான அருள் கிடைக்குங்கிறது தான் நம்முடைய சித்தருடைய வரலாறு சொல்லுது. அப்போ இவங்க வந்து இந்த இரவு இந்த அதாவது இதுக்கான பொருள்கள் இதெல்லாம் தயார் பண்ணி வச்சுக்கணும். இந்த காராடை இந்த விஷயங்கள்லாம் அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் செஞ்சால் இன்னும் நல்லது. அப்போ அதிகாலை நேரத்தில் இதெல்லாம் உருவாக்கி செஞ்சுக்கிட்டு பூஜையை வந்து காலை நேரம் தொடங்கணும். சூரிய உதயத்தின் போது தொடங்கணும். ஏன்னா சூரியனை வச்சு தான் இந்த விஷயமே நடக்குது. அப்போ சூரியனுடைய உதய காலம், அதாவது இந்த ராசியிலிருந்து சூரியன் வந்து கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகக்கூடிய இந்த தருணங்களில் தான் இதில் வந்து பிருகுமாமுனிவரும் சொல்லியிருக்கார். இது மாதிரி நிறைய ரிஷிகள்லாம் சொல்லியிருக்காங்க. அன்றைய காலத்தில் இது மட்டும் இல்லை, என்ன மாதிரி காரியங்களை நம்ம மனசில் வச்சுக்கிட்டு அதுக்கு வேண்டுதல் வச்சாலும் அந்த பிரபஞ்ச ரீதியாக நமக்கு வந்து அதை பிரபஞ்ச ஆற்றல் நமக்கு அந்த கருணையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சித்தர்கள் சொல்கிறாங்க. அப்போ பிரபஞ்சத்திலிருந்து வரக்கூடிய அந்த காஸ்மிக் எனர்ஜி அன்றைக்கு சூரியன்கிட்டருந்து அதிகமாகவே வர்றதாகவும் ஒரு தகவல் இருக்குது. ஆக இதெல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது இந்த karadaiyan nombu என்பது ஒரு அறிவியல் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயமா நமக்கு தெரியும். சும்மா ஏதோ அவங்க சாவித்திரி பண்ணுச்சு கணவர் வந்தாருன்னு நம்ம ஏதோ கேட்டுட்டு போக முடியாது.
ஆமா,
நாம் இன்று நாம் படித்ததை கொண்டு நாம் ஆராய்ச்சி செய்யும்பொழுது இது அறிவியல், எல்லாமே அறிவியல் சார்ந்த விஷயம்தான். சித்தர்கள் சொன்ன ஜோதிடமாக இருக்கட்டும் எல்லாமே அறிவியல் நுட்பம் தான். அது என்ன சொல்லப்போனால் நம்ம இன்றைக்கி பார்க்குற விஞ்ஞானிகளை விட மிக பெரும் விஞ்ஞானிகள் யாருன்னா சிந்திச்சு பார்த்தீங்கன்னா நம்முடைய சித்தர்கள் தான்.
சித்தர்கள்.
அவர்களை விட உயர்ந்த விஞ்ஞானிகள் உலகத்தில் எனக்கு யாரையும் தெரியல. ஏன்னா அவ்வளவு விஷயமும் சொல்லிட்டு போயிட்டாங்க எல்லாமே. அப்போ இந்த கரடையான் நோன்பை என்ன செய்யணும் அப்படின்னா, காலையில் கரெக்டாக நம்ம வந்து அதாவது இரவெல்லாம் அதெல்லாம் தயார் பண்ணி வச்சுக்கிட்டு காலையில் அதுக்கான விஷயத்துங்க ஒரு 4 மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு அதுக்கான தேவைகளை பூரா, அதாவது சாமிக்கு என்னென்ன படைக்கணும்னு நினைக்கிறோமோ, சாமின்னா என்னென்னா இதில் ஒரு விஷயம், அதாவது பெண் தெய்வமாக அவர்களுக்கு எந்த தெய்வத்தை பிடிக்குதோ, அவங்க இஷ்ட தெய்வம் என்னவோ, சில பேர்த்துக்கு காளியை பிடிக்கும், சில பேர்த்துக்கு துர்க்கையை பிடிக்கும், சில பேர்த்துக்கு அம்பாளை பிடிக்கும், வராகி, இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் சரி பெண் தெய்வமாக இருக்கணும். இதில் அவர்கள் காட்டுற வழி என்ன அப்படின்ட்டா, இந்த மாதிரி வந்து மகாலட்சுமி, அதே மாதிரி இந்த பக்கம் பண்ண படிவுடைய அம்மைன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி வந்து சிவபெருமானுடைய மனைவியாக இருக்கக்கூடிய சக்தி தாய், இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. இப்போ வரலாறுல அது சொல்லப்படுது. அப்போ அங்கே சக்தி பூஜை அப்படின்ட்டு வந்து சக்தியை மேம்படாத அம்பாளுடைய படத்துக்கு முன்னால் அம்பாளை வணங்கி இந்த பூஜையை பண்ணணுங்கிறது தான் கணக்கு. அங்கே வந்து ஆண் தெய்வங்கள் எதுவும் வரல, பெண் தெய்வம் தான் வருது. அப்போ வந்து பெண் தெய்வ வழிபாடு அங்கே முக்கியமாக இருக்குது. இந்த படையல் பூரா அம்பாளுக்கு தான். அதை வச்சு இது வந்து அந்த சூரியனுடைய காலங்களை வச்சு மறுநாள் நம்ம வந்து பங்குனி மாதம் வந்து துவங்குற நாளில் அது எப்போ கரெக்டாக சூரிய உதயா, அதாவது சூரியன் வந்து உள்ளே போகிற அந்த டைம் வந்து பஞ்சாங்கத்தில் வந்துடும். அது ரொம்ப முக்கியம். அந்த டைமுக்குள்ள அந்த பூஜையை முடிச்சிடணும். அப்போ முடிச்சுட்டு நாம் சம்மந்தப்பட்ட அங்கே யார் யாரை பூஜைக்கு அழைச்சிருக்கோமோ, நல்லா புரிஞ்சுக்கணும். பூஜை என்றாலே நீங்கள் விரதம் இருந்தாலே நீங்கள் வந்து விரதம் இருந்துட்டு நீங்கள் சாப்பிட்றது மட்டுமே விரதம் அல்ல. நீங்கள் 10 பேருக்கு அங்கே சாப்பாடு போடணும். வர அக்கம் பக்கம் ஒரு 10 பேரை கூப்பிட்டு இந்த விஷயத்தை சொல்லி, அவர்கள் இல்லாதவர்கள் இயலாதவர்கள் இவங்கெல்லாம் அழைச்சி, இல்லை அவர்கள் வீட்டுக்கே கூட நீங்கள் கூட இப்போ 4 வீட்டுக்கு தரலாம் சாப்பாடு. அதாவது முடியாதவங்க, வர முடியாத வயசானவங்களாம் இருப்பாங்க, அதாவது இந்த நோம்பினுடைய வெற்றி சந்தோஷம் என்னென்னா, ஒரு 10 ஜீவன்களுக்கு உங்களுடைய சமையல், நீங்கள் இந்த சாமிக்காக படைத்த விஷயம் போய் சேரணும்.
போய் சேரணும்.
அப்போ இறைனா இறைஞ்சு கிடக்கிறது. அப்போ இறை சக்தி என்பது நீங்கள் ஏதோ தனித்துவமாக ஒரு இடத்துல ஒரு ஆள் உட்காந்துட்டு ஆப்ரேட் பண்ணுறதா நீங்கள் நினைக்கக்கூடாது. இறை அப்படின்னாலே இறைங்கிறது இந்த பிரபஞ்சம் பூராம் தான், எல்லாமும் தான். அப்போ எல்லாமுமாக இருக்கக்கூடிய இறை சக்திக்கு நீங்கள் வந்து உங்களுடைய நோன்பின் காரணமாக ஒரு 10 ஆன்மாக்களுக்கு நீங்கள் தரும்போது பல ஆன்மாக்கள் சந்தோஷப்படணும். அந்த ஆன்மா தான் இறைவனுடைய ஒரு துளி. அந்த ஆன்மாக்கள் சந்தோஷப்பட்டால் நீங்கள் நினைக்கிற விஷயம் நடக்கும். அதான் உண்மை. அது அக்கம் பக்கத்தில் முதல்ல சந்தோஷப்பட வைக்கணும். அவங்க சந்தோஷப்படுறாங்களோ இல்லையோ, உங்களுடைய கடமையை நீங்கள் செய்யணும். 10 பேரை வர சொல்லி என்ன பூஜையில் வச்சிங்களோ 10 பேருக்கு நீங்கள் கொடுக்கணும். அதில் முக்கியமாக இந்த தாலிச்சரடு, அது பெண் தெய்வமாக இருக்கிறதுனால தாலிச்சரடு வைத்து வணங்கணும். அது மிக முக்கியம். அவங்க கட்டி வச்சிருக்க தாலியை மஞ்சள் நூல் அப்போ இப்போல்லாம் வந்து சாதாரணமாக இருக்குது. இப்போல்லாம் அதை சொன்னால் உங்களுக்கு இதை பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கு சிரிப்பாக கூட இருக்கலாம் சில பேர்த்துக்கு. ஏன்னு கேட்டால் தூங்கும்போது குத்துதுன்னு சொல்லி தாலியை கழட்டி வச்சு தூங்கக்கூடியவர்கள் இன்றைக்கி நிறைய தமிழ் பெண்கள் இருக்காங்க. கலாச்சார சீரழிவுன்னு அதுக்கு பேர். அதை பற்றி பிரச்சனை இல்லை. இருந்தாலும் நாம் சில விஷயங்களை சொல்ல போகிறோம். அதாவது தங்களுடைய தாலியை எடுக்கிறதுக்கு முன்னால் மஞ்சள் கயிறு கோர்த்து ஒரு மஞ்சள் கயிறை கட்டிக்கிட்டு மஞ்சள் வச்சு கட்டிக்கிட்டு அதன் பிறகு அந்த தாலி சரட்டை எடுத்து அம்மனுடைய பாதத்தில் முதல் நாளே வச்சுருவாங்க. நீ தான் பொறுப்பு. அந்த அம்மனிடம் தன்னுடைய கணவன் கட்டிய தாலி மிக முக்கியம். அது நீங்கள் ஒன்றும் வேணாம். அந்த 7 நாட்கள்னு ஒரு படம், பாக்யராஜ் படம். பாக்யராஜ் சாருடைய அந்த படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனால் இன்றைக்கு நான் பார்த்துருக்கேன். இன்றைக்கு உட்கார்ந்து தேட்டரில் பார்க்கும்போது எல்லா இளைஞிகள் பூராமே சிரிக்கிறாங்க, பசங்களும் சிரிக்கிறாங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷன் மாறி போச்சு. ஆனால் அந்த இதை பார்த்தீங்கன்னா அந்த தாலியை மட்டும் தரமாட்டேன், இறுக பிடிச்சிக்குவா. அந்த தாலிக்கு அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் தமிழ் மாண்பு அது. அந்த மாதிரி அந்த தாலி சரட்டையை கழட்டி உன்கிட்ட ஒப்படைச்சிட்டேன், என் கணவனை உன்னிடம் ஒப்படைத்து விட்டேன், என் கணவனுக்கு ஆயுள் ஆரோக்கியத்தை பெற்று நீ தர வேண்டும் சொல்லி ஊன் உருகி வேண்டது. அதனால தான் உருகாத வெண்ணெயை இங்கே வைத்திருப்பாங்க. இந்த உருகாத வெண்ணெய் பெருகாரும் காக்கும் அப்படின்னு சொல்லி சித்தருடைய வாக்கு. அப்போ இந்த உருகாத வெண்ணையும் அந்த வெள்ளை மாவும், அதான் அரிசி மாவும் பிணைஞ்சு அந்த சர்க்கரையோடு போட்டு ஏலக்காய் சர்க்கரை போட்டு பிணைஞ்சு வச்சு வாழை இலையில் வச்ச அந்த மாவும் கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒரு பசுமை இலை அங்கே இருக்கணும். வாழை இலை ஏன் இருக்கணுங்கிறதுக்கு அதை பற்றி பேசணும், நிறைய பேசணும். அதே மாதிரி வாழை இலை இருக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து வேறு பச்சை இலைகள்னு பார்க்கும் பொழுது புரச இலை இருக்கலாம். அதெல்லாம் இப்போ கிடைக்குமான்னு தெரியல. வாழை இலை எல்லா இடத்துலையும் கிடைக்கும். வெற்றிலையை கூட நீங்கள் வச்சுக்கலாம் இங்கே, வேறு வழி இல்லைன்னா. இப்படி வச்சு அந்த மாவை அதன் மேலே வச்சுட்டு உருகாத எண்ணெயை தனியாக ஒரு இலையில் வச்சிடணும். உருகக்கூடாது, அந்த எண்ணெய் உருகி இருக்கக்கூடாது. அதன் பிறகு பூஜையில் உருகினா அது வேறு விஷயம். உருகாமல் வைக்கணும். ஏன்னா அதோடைய மகத்துவமே என்னென்னா, இவங்களுடைய நோக்கம் எண்ணங்கள்லாம் அதை அப்சர்வ் பண்ணும். எப்படி நீருக்கு வந்து அப்சர்வ் பண்ணிக்கிற அந்த பவர் இருக்கோ, அதை ஞாபக சக்தி தண்ணீருக்கு அதிகம்பாங்க. அதனால தான் நம்ம தீர்த்த கோயில்களை பூரா தீர்த்தமாக பயன்படுத்துறதுக்கு காரணம்.
ம்.
ஒரு வீட்டில் தண்ணீர் இருந்தாலும் அந்த மாதிரி தான். ஒரு 4 பேர் வாக்குவாதம் வரும்பொழுது ஒரு சொம்பு தண்ணியை வச்சுட்டு வாக்குவாதம் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை குடிச்சிங்கன்னா உடல் நோய் வருங்கிறது நம்முடைய சித்தாந்தம் சொல்லுது. ஆக அதனால தான் உன் வீட்டில் தண்ணி கூட குடிக்க மாட்டான்னு சொல்கிறது காரணம் என்னென்னா, அவனுடைய எண்ண ஓட்டங்கள் சரியில்லைன்னா அங்கே எதையும் நம்ம வாங்கி சாப்பிடக்கூடாதுன்னு ஒரு கணக்கு.
ஆமா.
ஏன்னா பதிவாகும், அது தண்ணீர் வந்து அப்சர்வ் பண்ணிக்கும், உள்ள எல்லாத்தையுமே வாங்கி வச்சுட்டு அப்படியே கொடுக்கும்.
ம்.
அந்த ஆற்றல் தண்ணிக்கு உண்டு. அதனால் அங்கே புனித நீராக நம்ம வந்து ஒரு அதுக்கு வந்து கலசம்னு வைப்பாங்க. இந்த கலசம் கட்டும் பொழுது புனித நீர், ஏலக்காய் கிராம்பு போட்ட புனித நீர் அங்கே இருக்கணும். துளசி இலை 2 போட்டலாம், அதில் புனித நீர்னு பேர் அதுக்கு. இந்த பொருள்கள் அதில் போய் சேரும்போது வேறு ஞாபக சக்தி தண்ணிக்கு இருந்தால் கூட தவிர்த்துடும் அது. அதனால தான் வாசனைக்காக மட்டும் இல்லை, இதுக்காக தான் அதை போடுறது. நாம் கூட சாப்பிடக்கூடிய இதில் வந்து இந்த இலைகளை போட்டு வச்சுருந்து சாப்பிட்டோம்னா பெரிய மாறுதல் ஏற்படும். இதை விட சிறப்பு வந்து சீரக தண்ணிக்கு அரும்பெரும் ஆற்றல் உண்டு. தண்ணீரோட முழு ஞாபக சக்தியை கூட தூக்கிடும், நமக்குள்ளே போய் நல்லது மட்டுமே செய்யும்.
ம்.
இப்படியெல்லாம் இருக்குமா? அப்போ இந்த மாதிரி விஷயங்களை நாம் சரியாக செய்து விட்டு அப்படி அந்த தீர்த்த செம்பை அங்கே வச்சுட்டு இந்த பூஜையை ஆரம்பிக்கணும். இந்த பூஜையை ஆரம்பிக்கும் போது கார அடை, ஏன்னா அந்த அம்மா பயன்படுத்துறது ஒரு ஞாபக சக்தி. ஏன்னா முத முத இதை உருவாக்குறவங்க, முத முத செஞ்சவங்க சாவித்திரி அம்மா. அது தன்னுடைய கணவனுக்காக, அதாவது கணவனுக்காக பூஜை பண்ணுறவங்க. அப்போ அந்த அம்மா முத முத இந்த காராக்கல்லை இதுக்கான விஷயத்தையும் நான் சொல்லிட்டேன். ஏன் இந்த காராக்கல்லை பயன்படுத்துனாங்க, அது எந்த பிளானட்டுடைய பவர்னு சொல்லிட்டேன்.
ஆமா.
அப்போ இந்த காரை இதையே நாமும் பயன்படுத்தலாம், அவர்கள் வழியே போகலாம். அப்படி தான் ஒரு கணக்கு. அப்போ இந்த காரத்தில் அடை போல் அதை அரைச்சி அடை போல் சொல்லணும்.
ம்.
அந்த காரத்தில் அடை, அந்த அடை சுடுறதுக்கு நம்ம மகளிர் எல்லாத்துக்குமே தெரியும் அடை எப்படி போடணுது. இந்த இதில் காராக்கல்ல மெயினாக இருக்கணும். இதுதான் கார அடை, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கார அடையை நாம் வந்து தயார் பண்ணி ஒரு பக்கம் வச்சுக்கணும். இதுதான் அம்பாளுக்கு வந்து ப்ரெசண்டாக கொடுக்குற விஷயம் அந்த இடத்துல. இது வந்து வழக்கம் போல் அந்த மாவு, அந்த உருகாத எண்ணெய், இதுதான் அந்த படையலாக அங்கே இருக்கும். இதில் முன்னால் அந்த அம்மாவுடைய பாதத்தில் அந்த அந்த ஃபோட்டோ வச்சிங்கன்னா அந்த பாதத்தில் வந்து வைக்கக்கூடியது உங்களுடைய தாலிச்சரடு. திருமணமான பெண்கள், திருமணம் ஆகாதவர்களும் இதில் கலந்துக்கலாம்.
ம். ம்.
அவங்க வந்து ஒரு மஞ்சள் கயிறு, திருமணம் ஆகணுமேனு வேண்டி வெறும் மஞ்சள் கயிறை அந்த அம்மா பாதத்தில் வச்சிடலாம் அந்த பூஜையில். இவர்கள் செய்யலாம். யார் இந்த பூஜையை மேற்கொள்கிறாங்களோ அவங்க ஒரு 10 திருமணமாகாத பெண்கள்லாம் கூட்டியாந்து உட்கார வச்சு மஞ்சள் கயிறு அவங்க செலவுலேயே கூட வச்சு இவங்க பூஜை பண்ணி அவங்களுக்கு இதை கொடுக்கலாம். ஏன்னா சீக்கிரமாக திருமணமாகும், நல்ல வரன்களாக நல்ல கணவர்களாக கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த பூஜையின் மூலமாக உண்டு.
ஏன்னு கேட்டால் ஒரு திருமணமான ஒரு பெண், குடும்பத்தில் இருக்கிற பெண் வாழ்த்தி நீ சீக்கிரமாக இல்லறத்துக்கு வா அப்படின்னு சொல்லி அழைப்பதை போன்ற அந்த நிகழ்வு அது.
ம்.
அதனால் ஒரு நல்ல நிகழ்வு அது. ஆக இந்த பூஜை வந்து திருமணமானவர்களுக்கு மட்டுமே இல்லை, திருமணம் ஆகாத பெண்களுக்கும் திருமணம் ஆகாமல் தடைபட்டு கொண்டிருக்கக்கூடிய பெண்களுக்கும் இந்த தடைகளை தகர்ப்பதற்கான ஒரு அற்புதமான பூஜை தான் காரடையான் நோன்பு அப்படின்னு நம்ம இந்த பதிவில் கொஞ்சம் மெருகேற்றிருக்கிறோம்.
ஆகாதவங்க.
ஒரு உண்மையான விஷயத்தையும் சொல்கிறோம். அப்போ திருமணமாகாத கன்னி பெண்களுக்கு இது ஏற்ற ஒரு அற்புதமானது. அதே மாதிரி திருமணமான பெண்களுக்கு தன்னுடைய கணவர் சீக்காளியாக கூட இருக்கலாம் அவர், அல்லது அவருக்கு ஏதேனும் வந்து சட்ட சிக்கல், கோர்ட்டு பிரச்சனை, வழக்கு, ஏதோ சிக்கலில் பல்வேறு வகையான சிக்கல் தன்னுடைய கணவனுக்கு இருந்து இருக்கும் காலத்தில் கூட இந்த மாதிரி நோன்பை ஒரு மனைவி கணவனுக்காக எடுத்துக்கொண்டால் பூர்ண நலம் பெறக்கூடிய வாய்ப்பும் அதில் உண்டு.
ம். ம்.
ஆயுள் பலம் மட்டுமல்ல, சில கணவனுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளையும் இந்த நோன்பு தீர்க்கும். ஏன்னா கணவன் வேணால் பிரச்சனை இல்லாமல் அவரை இது பண்ணால் தானே அவர் வந்து சேருவார்.
ஆமா.
ஆக அது அதே மாதிரி சம்பந்தம் இல்லாமல் சிறைச்சாலைக்குள்ள போய் மாட்டிக்கிட்டாரு, ஏன் அதே மாதிரி வெளிநாட்டுக்கு போனவர் வரவே இல்லை, காணாமல் போயிட்டார். இப்படிப்பட்ட மனைவி மார்கள் கூட இந்த மாதிரி ஒரு நோன்பு தன்னுடைய கணவர்களை கொண்டு வந்து சேர்க்கும். இப்படிப்பட்ட மனைவிகள், தன்னுடைய கணவனை இழந்தவர்கள், கணவன் காணாமல் போனவர்கள், கணவன் வந்து சொல்கிற பேச்சே கேட்கல, எங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லை அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கக்கூடிய தாய்மார்களுக்கு கூட இப்படி நோன்பு மூக்கும்போது இந்த நோன்பு அவர்களை சரிப்படுத்தும். அது கூட இந்த நோன்பை நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு அபிப்பிராயம். அப்போ இது வந்து முழுக்க முழுக்க, ஆனால் இவங்க செய்யும் பொழுது இறைவனே, அதாவது அம்பாளே கதியாக அந்த முதல் நாள்லேருந்து ஆரம்பித்து மறுநாள் காலை வரை அம்பாளே சரணம் அப்படின்னு சொல்லி முழு சரணாகதி அவங்க அடைஞ்சு ஒவ்வொரு தாய்மார்களும் இதை செஞ்சாங்கன்னா கண்டிப்பாக 100% இந்த viratham வந்து அவங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. இந்த நோன்பு முறையாக செய்கிறவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்த நான் பார்த்துருக்கேன், வெற்றியாளராக தான் இருக்காங்க.
ம்.
யாருக்கும் இந்த நோன்பு கைவிடவே இல்லை. இந்த காரடையா நோம்புங்கிறது இதில் பாருங்கள், ஒரு பெரிய பொருள்கள்லாம் எதுவுமே வைக்கல. தான்ட்ட இருக்க தாளிச்சாடு, அப்புறம் மாவு, கொஞ்சம் காராக்கடலை, இதை போட்டு வச்சிடுறாங்க. இவ்வளோ தான் அதில் விஷயம். அந்த டைமிங் முக்கியம். அதான் சொல்லிட்டோம், நம்ம எப்போ ஆரம்பிக்கணும் எப்போ முடிக்கணும்னு சொல்லிட்டோம்.
ஆமா. ம். ம்.
ஆகவே இந்த karadaiyan nombu தாய்மார்களுக்கு மட்டுமல்ல, திருமணமான பெண்களுக்கு மட்டுமல்ல, கன்னி பெண்களுக்கும் இந்த நோன்பு அவர்கள் வாழ்க்கைக்கு மிக முக்கியமானது, அவங்கள கைவிடாது அப்படிங்கிறத சொல்லி முடிச்சுக்கிறோம்.
திருமணமாகாத முக்கியமானது. இதுல ஒரு சின்ன சந்தேகம் மட்டும் சார். நைட்டே வந்து அந்த மாங்கல்யத்தை கழட்டி வைக்கணும் அப்படின்னு சொல்றீங்கல்ல, அதை மாத்துறதுக்குன்னு ஒரு நேரம் இருக்கும். சிலர் ஒரு கயிறு போட்டுட்டே அதை அந்த டைம்லயே மாத்திருவாங்க, கழுத்துல இருந்து கழட்டவே கூடாதுன்னு. இப்போ நீங்க சொல்லும் பொழுது அதை கழட்டி வச்சிடணும்னு சொல்றீங்கல்ல, அதை எந்த டைம் மறுபடியும் அவங்க எடுத்து போடணும்?
அதாவது இந்த நோம்பினுடைய முடிவு தான் அந்த மாங்கல்யத்தை எடுத்து போட்டுக்கிறது. மாங்கல்யம் கலட்டுங்கிறது நோன்பு ஆரம்பம்னு அர்த்தம்.
நீங்கள் இன்றைக்கு அதாவது உங்களுக்கு மாசி மாதம் கடைசி நாளில் ஆரம்பிக்கிறீங்க. ஆரம்பிக்கும் போது தானே நீங்கள் அதை இப்போ நோன்பு ஆரம்பிக்கிறீங்க. இன்றைக்கு காலையிலேருந்து நான் சாப்பிட்றலன்னு ஆரம்பிக்கிறீங்க. அப்போ இன்று காலையே நீங்கள் கலட்டி அம்பாள்கிட்ட வச்சிடணும். நேரம் காலம்லாம் இதுக்கு இல்லை, கலட்டுறதுக்கெல்லாம் போடுவதற்கு மட்டும் நேரம் உண்டு. அதுதான் வந்து நீங்கள் என்னென்னா அதிகாலை சுப வேலை பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் அதான் சொல்கிறேன், நீங்கள் சூரிய உதயம் ஆகுது இல்லையா, இந்த சூரிய உதய காலத்தில் வந்து முதல்ல வந்து ஒவ்வொரு நாளுமே வந்து அந்தந்த நாளினுடைய இது போகும். அன்றைக்கு நாள் வந்து சூரிய நாள்னு வச்சுக்கோங்க, ஞாயிற்றுக்கிழமையாக இருக்குன்னு வச்சுக்கோங்க பேச்சுக்கு.
ம்.
சூரியனுடைய ஓரை வந்து 6 to 7 போகும் காலையில். இந்த 6 to 7 அவருடைய ஓரை போகும். சுப ஓரைன்னு ஒன்று வரும். குரு ஓரை வரும்.
ம்.
குரு ஓரை வளர்பிறை நாளாக அது வந்து அதாவது மேக்சிமம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய அந்த நாள் வந்து உங்களுக்கு வந்து சுக்கிர ஓரை. இந்த சுக்கிர ஓரை குரு ஓரை வரக்கூடிய அந்த நேரத்தில் நீங்கள் தாலிச்சரடை எடுத்து திரும்ப போட்டுக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு தெளிவாகவே சொல்லிடுவோம். அது வந்து பூஜை முடிஞ்சிட்டாலும் கூட குரு ஓரை அதில் பார்க்கணும்.
ம்.
அப்படியே மாறி மாறி வரும். இப்போ சூரிய ஓரை 1 hour 1 hour, குரு ஓரை எத்தனை மணிக்கு வருதோ அந்த குரு ஓரையில் தாலிச்சாடி எடுத்து போட்டுக்கணும்.
ஓகே.
இன்னும் சொல்ல போனால் தன்னுடைய கணவனுடைய கையால் போட்டுக்கொள்வது இன்னும் சிறப்பு.
ம்.
அப்படி இல்லைன்னா தன்னுடைய தாய் அல்லது தன்னுடைய மாமியார், அதாவது தன்னுடைய அத்தை, இவர்கள் மூலமாக அணிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது.
ம். ம். karadaiyan nombu பற்றி ரொம்ப தெளிவாக அதோட முக்கியத்துவம் பற்றியும் ரொம்ப டீட்டெயிலாக சொன்னீங்க சார். இதில் இன்னொன்று என்னென்னா பரிகாரங்கள் பற்றி பேசுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை நம்ம அடுத்தடுத்த காணொலியில் பேசலாம். தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி.